ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே சண்டே ஸ்பெஷல் வந்து சன்னு வந்து குழம்பு வைக்க போறேன்னு சொல்லிட்டாரு. சிக்கன் குழம்பு. அதுக்கு என்னை சாதத்தை வடிச்சு வைங்க, தக்காளி வெங்காயம் நறுக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சிக்கன் வந்து குழம்பு வைக்க போறோம். சிக்கன் குழம்பு வச்சுட்டு சாதம் வச்சாச்சு. சொல்லி சொல்லி கொடுக்க அவர் செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால வாங்க வீடியோவில் போய் எப்படி சமைக்கிறாருன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சிக்கனை நல்லா கழுவியாச்சு. இந்த சிக்கனை வந்து யார் வாங்கிட்டு வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய பையன். பெரிய பையன் சிக்கனை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. அவர் டியூட்டியை முடிச்சுட்டு. அதனால சின்ன பையன் சமைக்க போறாரு. ஓகேவா? சிக்கன் அலசியாச்சு. சிக்கன் அலசிட்டு கை தான் வாடை அடிக்குதா? அப்போ என்ன செய்யணும், பல்லு விளக்குற பேஸ்ட்டை போட்டு கையை கழுவிட்டீங்கன்னு வச்சுங்க, வாடையே அடிக்காது. கை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வேலை முடிஞ்சிச்சு. கையை கழுவிட்டு அந்த பையனை கூப்பிட்டு சமைக்க சொல்லிடலாம். சமைக்கிறதுக்கு ஆள் வந்தாச்சு. குழம்பு வைக்க போறான். சிக்கன் குழம்பு வாங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு, ஆயில் ஊற்றியாச்சு. வதக்கி மசாலாலாம் வதக்கி அரைக்க போறோம்.
ம்
சோம்பு சீரகம் போடு, சோம்பு மிளகு போட்டு கொஞ்சம் போடு, வெங்காயம் தக்காளி ம் இது இருக்கட்டும், இதை மட்டும் போடு.
போட்டுருவா.
வெங்காயம் ஃபஸ்ட்டு போடு. வெங்காயம், அடுத்து வந்து தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பேஸ்ட்டு இல்லை, அதனால வந்து இஞ்சும் பூண்டும்
போட்டுருவா. செஞ்சு கொண்டு
ஆ எல்லாத்தையும் போடுங்க.
தக்காளி வேணாம்.
ம் சோம்பு சீரகம் மிளகு இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கி ஆகுது. வதக்கி வதக்கணும். கிராம்பு போட்டுக்கிட்டு நல்லா மணமாக இருக்கும். கிராம்பு சிக்கன் அரைச்சி ரெடியாக இருக்கு. டைரெக்டாக தக்காளி வெங்காயத்தை போட்டு நம்ம வதக்கி வைக்கிறத விட இந்த மாதிரி வதக்கிட்டு அரைச்சி வச்சோம்னா கொஞ்சம் குழம்பு திக்னஸ்ஸு கிரேவி கிடைக்கும். தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. லாஸ்ட்டாக வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பத்தை ரெண்டு பத்தைன்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு கொஞ்சமாக தேங்காய் ம் எல்லாத்தையும் போட்டுருங்க.
எல்லாத்தையும் போட்டுருவா.
அதே ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ இதுலேயே வந்து மஞ்சத்தூள் போடுறீ. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லா தூளுமே இதிலே போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். சரியா?
ஆமாம்.
ஆ மஞ்சத்தூள் போதும், மஞ்சத்தூள் போதும்.
அப்புறம்
மல்லித்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் என்னோட பசங்களும் சரி பாப்பாவும் சரி கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. டப்பா சில்வர் டப்பா இருந்தாலும், ஏன்னா அதில் எழுதி இருக்கு வெளியில.
போதுமா?
ஆ போதும். மிளகாத்தூள் இன்னும் கொஞ்சோண்டு. ம் அவ்வளோதான். அப்படியே ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆற வச்சு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம் பையன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. அதில் ஆயில் ஊற்றிக்கிட்டு இருக்காப்புல. சிக்கனுங்கிறனால கொஞ்சமாக ஆயில் ஊற்றினா போதும். ம் இந்த சோம்பு பட்டையெல்லாம் போடு. அது அதில் தெரியல, நீ மறைக்கிற. ஆ சோம்பு பட்டை அந்த பட்டை வகையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்துக்கங்க. நல்லா வந்து பொரியட்டும். ஓகேவா?
வெங்காயத்தை போடவா? அப்படியே ஓட்டுவா.
ம் சோம்பெல்லாம் பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம் வாசனைக்காக, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அந்த எண்ணெய் வதங்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா வாசனையாக இருக்கும்ல. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வச்சிருக்கோம் சிக்கன் அலசி அதை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். சிக்கனு கையில தொட்டா வாடை அடிக்குமா, சாப்பிடும்போது வாசம் அடிக்கும்ல. உப்பு கொஞ்சமா சேர்த்துக்கலாம். ம் நல்லா கிண்டி உப்பை போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தால மசாலா அவங்களாம் அதில் இறக்கி விடலாம். இறக்கி விடுங்க. அவ குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் எனக்கு வந்து டீ டைம் வந்துருச்சு. நல்லா நான் டீ குடிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து சமையலை பாருங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ காரம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு கையில் ஊற்றி பார்க்கலாம். பாருங்க, இப்போ காரம் உப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருவோம்.
நல்லா சொல்லுவோம். உப்பாக இருக்குங்க.
உப்பு கொஞ்சம் கூடுதலாக போயிடுச்சு, காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. போதும்.
மசாலா எல்லாம் போட்டு குழம்பு வந்து குக்கர் மூடி போட்டு போட போகிறோம். ஆனால் வழக்கமாக போடுற உருளைக்கிழங்கு போட மறந்தாச்சு. அதனால் இப்போ தோலை சீட்டு ஒரே உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு போடாமல் நாங்கள் வைக்க மாட்டோம். உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரே ஒரு விசில், ஒரே ஒரு விசில் கொடுங்க பார்ப்போம். மூடி போட்டு நீ அடி விசில். அப்போ ஒரே ஒரு விசில் தான் அடிக்கணும். பையன்ல குக்கரில் அடிச்சதுக்கப்புறம் பார்ப்போம். ஒரு விசில் விட்டு குக்கர் அமர்த்தியாச்சு. பையன் வச்ச குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பா, கலரு கலர் சூப்பராக தான் இருக்குது. பாருங்க, தெரியுதா? அடா அடா அடா, வாவ், சூப்பராக இருக்குங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது. கலக்கலாம். கரெக்டாக இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு பிள்ளைய சமைக்க சொல்லிட வேண்டியதான். நம்ம ரெஸ்ட்டில் எடுத்துக்கலாம். ஓகே, பாய்.